எங்களுக்கு ஒரு இந்த 3 நாள் உபவாச ஜெபத்தை கர்த்தர் தாமே ஒரு வல்லமையா ஒரு சந்தோஷமா கொடுத்துருக்காரு. அதுக்காக நாங்க கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே சொல்லியிருக்காரு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நாங்க வந்து கர்த்தரை வந்து நாங்க ருசிச்சிட்டோம். இன்னும் நீங்க ருசிக்கணும்னா கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி வாங்க, எங்களோட கூட சேர்ந்து உபவாசம் எடுங்க. கர்த்தர் தாமே நல்லா ஆடலும் பாடலும் நிறைய சந்தோஷத்தை கொடுத்தாரு. அதுக்காக கர்த்தருக்கு நாங்க கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். உங்களுக்கும் வந்து எங்களோட கூட சேர்ந்து ஜெபிக்கணும் ஆராதிக்கணும்ன்ட்டு விருப்பம் இருந்ததுன்னா கண்டிப்பா பாஸ்டர்மா வந்து உங்களுக்கு ஒரு மொபைல் நம்பர் கொடுப்பாங்க. அந்த மொபைல் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. இல்லை யூடியூப் மூலியமா வந்து உங்களுக்கு எதனா பிரச்சனை இருந்துச்சுன்னா அது கீழே கமெண்ட் பண்ணுங்க. கர்த்தர் தாமே என்ன பண்ணுவாருன்னா இன்னும் நிறைய கமெண்ட் கொடுக்கும்போது உங்களுடைய ப்ரேயர் ரிக்வஸ்ட்லாம் எங்களுக்கு கிடைக்கும்போது நான் உங்களுக்காக சேர்ந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் என்ன பண்ணுவோம், கர்த்தர் தாமே இந்த நேரத்தில் நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். ஒரு சிறிய ஒரு பாடலை பாடுகிறேன். பாடுங்க.
அல்லேலூயா. அப்போ அவங்களுடைய சாட்சியை கேளுங்க.
சாட்சி சொல்லுங்க, சொல்லுங்க.
சிஸ்டர், நான் இந்த கிருபை இயேசு ஊழியத்துக்கு வந்து ஒரு மாதங்கள் தான் ஆகுது. நான் எவ்வளோ சர்ச்சுக்கெல்லாம் போயிருக்கேன். அங்கே கிடைக்காத சமாதானமும் சந்தோஷமும் எனக்கு இந்த கிருபை இயேசு ஊழியத்தில் கிடைச்சிச்சு. ஆண்டவருடைய முழுமையான அன்பை இந்த கிருபை இயேசு ஊழியத்துக்கு வந்து நான் பெற்றுட்டு எங்கள் வீட்டுக்கு நான் சந்தோஷமாக போய்கிட்டு இருக்கேன். நான் பெற்ற சந்தோஷத்தையும் நான் பெற்ற ஆசீர்வாதத்தையும் ஆண்டவரை பற்றி தெரியாத அனைத்து மனுஷ ஆத்மாக்களும் ஆண்டவருடைய அன்பையும் அவருடைய ஆசீர்வாதத்தையும் பெற வேண்டும்னு ஒவ்வொரு மனுஷ ஆத்மாக்காகவும் நான் தினம் தினம் நித்த நித்தமும் நான் ஜெபிக்கிறேன். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நான் என்ன சொல்கிறது, ஆண்டவர் ஒரு வார்த்தை இல்லை, ரொம்ப ரொம்ப ஆபத்து காலத்துலலாம் ரொம்ப பாதுகாத்தார், ரொம்ப இது பார்த்தாரு. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. என்ன சொல்கிறது, எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆண்டவருக்கு கோடான கோடி நன்றி. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா. என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும்
நான் பாடுவேன்.
ஆஹா,
என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.
இந்நாள் வரை என் வாழ்விலே, இந்நாள் வரை என் வாழ்விலே நீ செய்த நன்மைக்கே.
ஆஹா, என்னில் அடங்கா ஸ்தோத்திரம் தேவா என்றென்றும் நான் பாடுவேன்.
ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆமென்.